அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இன்று நம்முடன் தமிழ்நாட்டின் மூத்த பொருளாதார அறிஞரும் அரசியல் களத்தையும் உலக அரசியலையும் மிகவும் நுட்பமாக கவனிப்பவருமான அண்ணன் ஆனந்த் சீனிவாசன் அவர்கள் இணைந்துள்ளார்கள். அவருடன் பீகார் தேர்தல் குறித்து பேசுவதற்காக இணைந்திருக்கிறோம். அண்ணா, இந்த பீகார் தேர்தல் இந்தியா கூட்டணிக்கு ஒரு முக்கியமான தேர்தல் அண்ணே, எப்படின்னு அதை ப- புரிஞ்சுக்கிறேன்.
சரி, எங்களுக்கு இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான தேர்தல். பட் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும், நான் காங்கிரஸுக்காரன், காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் இதுதான் நாங்கள் இம்பார்ட்டன்ட் பிளேயருங்க கிடையாது. இன்றைக்கி இருக்கிற நிலைமையில காங்கிரஸ் வந்து ஒரு சப்போர்ட்டிங் ரோல் ப்ளே பண்ணுற பார்ட்டி.
ம்.
பீகாரை பொறுத்த வரைக்கும் ராஷ்ட்ரிய ஜனதாதள் தான் மெயின் பார்ட்டி. எல்லா கட்சியும் தனித்தனியாக நீங்கள் சக்தி பரீட்சையை பார்த்தீங்கன்னா ராஷ்ட்ரிய ஜனதாதள் தான் அங்கே இருக்கிற ஸ்ட்ராங்கஸ்ட் பார்ட்டி.
ம்.
அதில் உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம். லாலு யாதவ் தான் one of the most popular leader. இப்போ அவரோட பையன் தேஜஸ்வி யாதவ் ரொம்ப பாப்புலரான லீடர். அவரை வீழ்த்தத்துக்கு நிதிஷ்குமார் யூஸ் பண்ணுற டெக்னிக் வந்து அவர் பிஜேபியோட அலைன் பண்ணி மற்ற சிறு கட்சிகளோட அலைன் பண்ணி அவர் வந்து இருபது வருஷமாக வீழ்த்திட்டுருக்காரு. அதில் ஒரு நாலஞ்சு வருஷம் அவர் வந்து அவர் பையனையே டெப்டி சீஃப் மினிஸ்டராக போட்டு லாலுவும் நிதிஷும் கூட்டணியிலே ஒரு அஞ்சாறு வருஷம் இருந்திருக்காங்க. அதனால் நிதிஷுக்கு இப்போ ஒரு பேர் உண்டு. முதல்ல வந்து சுஹாசன் பாபு நல்லாட்சி கொடுக்குறவர்னு பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பல்டூராம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா கட்சி மாறிப்பார், வேணுங்கிற சௌரியம் போல் கட்சி மாறுறவர்னு சொல்லிப்பாங்க. இப்போ கூட அவருக்கு வந்து நாளைக்கு ஒரு கஷ்டம்னா கட்சி மாறிடுவாங்க. இந்த வாட்டி என்ன நடந்ததுன்னா அவரை ஒரு மாதிரி அமுக்கி அவரோட கட்சியை ஒன்றும் இல்லாமல் பண்ணிடணுங்கிறது தான் பிஜேபியோட ஐடியா.
ஓ.
போன வாட்டி அதுதான் ட்ரை பண்ணாங்க. இந்த வாட்டி அது ட்ரை பண்ணது அவர் வந்து இந்த ஓட்சோரி மற்ற மோடிக்கு இருக்கிற மோடியோட பாப்புலாரிட்டியில் குறைஞ்சதில் ஒரு மிரட்டு மிரட்டி ரெண்டும் ஈக்குவல் சீட்டாக கொண்டு வந்துட்டார்.
ஓ. ஆ. ஓ, இது வந்து இது நிதிஷோட முயற்சியால தான் இது வந்திருக்குன்றீங்க.
ஆமாம், இல்லாட்டா அவருக்கு ஏன் கொடுக்குறாங்க? அவர் இருந்த மனநிலைக்கு அவர் ஒரு ஜூனியர் பார்ட்னராக சிவசேனா மாதிரி அவர் அழிச்சிடணும் தான் இவங்களோட ஐடியா. இது ரொம்ப நாள் தாரா நடந்து இப்போ தான் நூற்றி ஒன்று நூற்றி ஒன்றுன்னு சீட்டு. இத்தனை நாள் ஆச்சு ஜேடியு ஜாஸ்தி, இவங்க கம்மியாக இருந்தாங்க.
ஆமாம்.
ஜேடியை கொஞ்சமாக கொஞ்சமாக கரைச்சி இந்த வாட்டி ஜேடியு அறுபது இவங்க நூற்றி நாற்பதுன்னு நிற்கணுங்கிற இடத்துல ரெண்டுத்தையும் நூற்றி ஒன்று நூற்றி ஒன்று கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க.
ஓ.
மூணாவது பெரிய பிளேயர் வந்து சிராக் பாஸ்வான், அவர் இருபத்தி ஒம்போதும், ஜிதின் மாஞ்சி அப்படிங்கிறவர் வந்து ஆறு சீட்டும், உபேந்தர் குஷ்வாஹா அப்படிங்கிறவருக்கு ஆறு சீட்டும் கொடுத்துருக்காங்க.
ஓ.
இதில் எல்லாருக்கும் என்ன பெரிய சர்ப்ரைஸ்னால் ஜேடியு வந்து எப்படி அந்த நூற்றி ஒரு சீட்டை வாங்கிட்டாங்க பிஜேபிக்கு ஒரு சீட் எக்ஸ்ட்ரா கூட கொடுக்காம எப்படி அவர் மேனேஜ் பண்ணாருங்கிறது ஒரு பெரிய விஷயம்.
ம். ஓ.
இவங்களோட அலைன்ஸ் எப்படின்னா, குஷ்வாஹா ஜாதி, இந்த எலியை பிடிக்கிற மூஷ்வா அப்படிங்கிற ஜாதி, அதுதான் மாஞ்சி, அது ப்ளஸ் எக்ஸ்ட்ரீம் குர்மிங்கிற ஓட்டையும் கொண்டு வராரு நிதிஷ்.
ஓ.
அண்ட் பிஜேபி வந்து இந்த அப்பர் கேஸ்ட் ஓட்டு டாக்கூர், பூமியார், பிராமின்ஸை கொண்டு வராங்க.
ஓ.
இந்த காம்பினேஷனில் அவங்க ஜெயிச்சிட்ருக்காங்க. அந்த ஊரில் இருக்கிற டாமினண்ட் பேக்வர்ட் கிளாஸ் வந்து முஸ் யாதவ்ஸ்.
ஓ.
யாதவ்ஸ் முஸ்லிம்ஸ் வந்து லாலு யாதவ்கிட்ட இருக்காங்க. ஒரு செக்ஷன் ஆஃப் சின்ன செக்ஷன் ஆஃப் முஸ்லிம்ஸ் காங்கிரஸ்கிட்ட இருக்காங்க. ராம்விலாஸ் பாஸ்வான்னு ஒரு பெரிய ஜெயண்ட் இருந்தார்.
ம்.
ஹாஜிப்பூருங்கிற சீட்டில் நாலஞ்சு ஓட்ட ஓட்டில் ஜெயிப்பார் அவர்.
ஒரு நேரத்தில் அதிக இந்தியாவிலே அதிக ஓட்டு வித்தியாசத்தில்.
அவர் வந்து இறந்துட்டார். அவர் பையனும் அவரோட தம்பியும் ரெண்டாக பிரிஞ்சுட்டாங்க. புள்ள வந்து சிராக் பாஸ்வான்னு பேர். அவர் வந்து போன லோக்சபா சீட்டில் அஞ்சு சீட்டு ஜெயித்தார். அவருக்கு வந்து இந்த பாம்பு பிடிக்கிற பாஸ்வான் அப்படிங்கிற குரூப்பு தலித்தில் வந்து ஒரு பெரிய ஹோல்டு இருக்குது. ஸோ அவருக்கு இருபத்தொம்போது சீட்டு கொடுத்துருக்காங்க.
ம்.
ஸோ இந்த தலித்தில் பாஸ்வான், குஷ்வாஹா, பாஸ்வான், குஷ்வாஹா, முஷ்வா, இதுதான் பிஜேபி வச்சிருக்கிற லோவர் கேஸ்ட்டு. குர்மி அப்புறம் அப்பர் கேஸ்ட் வச்சு அவங்க ஜெயிக்கணும்னு பார்க்குறாங்க. இந்த வாட்டி காங்கிரஸ் என்ன பண்ணியிருக்கிறாங்க, ராகுல் காந்தி ஓட் சோரி அபியான் அப்படின்னு இந்த ஓட்டு திருட்ட சம்மந்தமாக ஒரு பெரிய ரேலி நடத்தினார்.
ம். சரி.
ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தது.
ஆ.
அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து இதே முஷ்வா ஓட்டுக்கு தஷ்ரத் மாஞ்சி அப்படின்னு ஒரு மலையை குடஞ்சி பாதையை ரெண்டாக போட்ட ஒரு வீட்டுக்கு போய் பார்த்து அவரோட சந்ததிங்களுக்கு தனி வீடே கட்டி கொடுத்தாரு.
ஆ.
இது யாரும் எதிர்பார்க்காம வீடு கட்டி கொடுத்தாரு.
ஆ.
அவர் வந்து இந்த எக்ஸ்ட்ரீம் பேக்வர்ட் கேஸ்ட்டுக்கு பதினாறு ஜாதிகள் இருக்குது. அந்த பதினாறு ஜாதிகளை தனியாக பார்த்து பேசி அவங்களுக்கு வேணுங்கிற பத்தம்ச திட்டம் ஒன்று ரெடி பண்ணி, எப்படி எஸ்சி எஸ்டிக்கு தனியாக வந்து பட்டியலிட்டர் தனியாக ஒரு ப்ரொடெக்ஷன் இருக்கோ அதே மாதிரி அவங்களுக்கு ப்ரொடெக்ஷன் தரதா ஒரு வாக்கு வாக்குறுதியை கொடுத்தாரு. இது கொடுத்த உடனே பிஜேபிக்கும் ஜேடியுக்கும் அவங்களுக்கு அடியில் இருக்கிற ஓட்டு பேஸ் போகிறதோங்கிற பயத்தில் ஒரு ஒரு பெண்மணிக்கும் பத்தாயிரரூபா வீட்டுக்கு கொடுத்துருக்காங்க.
எவ்வளோ பேருக்குண்ணா அது?
அது வந்து ஆறு இது எழுபத்தஞ்சு லட்சமோ ஏதோ ஒரு அமௌண்ட்டு சொல்கிறாங்க கொடுத்தாங்கன்னு.
ஆ.
அதாவது கடைசி நிமிஷத்தில் பணத்தை கொடுத்து ஓட்டு வாங்குற மாதிரி தான்.
ம்.
இதில் என்ன வேடிக்கைன்னா, மற்றவங்க நம்ம உரிமை தொகை கொடுத்தா அது வந்து தமிழ்நாட்டில் உரிமை ஆயிரரூபா கொடுத்தா அது இப்போ ரேவடின்னு சொன்னார்.
பொருளாதாரத்தை பாதிக்குன்றாங்க.
அவர் கொடுத்தா சப்சிடி.
ரேவடின்னா என்ன அர்த்தம் தமிழ்ல?
ரேவடினா ஓசியில் கொடுக்கறது.
ஓ.
ரைட்டுங்களா? ஸோ இது மாதிரி ஒரு பாம்புக்கு ரெண்டு ரெண்டு நாக்கு இருக்கிற மாதிரி ரெண்டு நாக்கோட பேசுவார் மோடி.
ஆ.
அதை இங்கே இருக்கிற சில கும்பல்கள் அதை ரசித்து மோடி தான் இப்படி அப்படின்னு நம்மளுக்கு படம் காட்டிகிட்டு இருக்கோம்.
ம்.
இப்போ அவங்கள நான் என்ன கேட்குறேன்னா, நீ பத்தாயிரரூபா அவ்வளோ இங்கே உரிமைத்தொகையை பற்றி பேசினவங்க இந்த பத்தாயிரரூபா கடைசி நாளில் கொடுத்ததை பற்றி ஏன் பேசாமல் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் கேட்கணும், நான் கேட்கணும்.
தேர்தல் நெ அறிவிக்கப்படுவதற்கு கொஞ்சம் முன்னால.
இந்த ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி கொடுத்தாங்க.
ம்.
தேர்தல் ஆணையம் தான் உங்களுக்கு குமாஸ்தா மாதிரி தானே வேலை செய்கிறாரு. நீங்கள் உங்களை கேட்டு தானே டேட்டே வைக்கிறார் அவர். ஸோ இந்த மக்கள் இந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு ஏமாந்துருவாங்களா?
ம்.
இல்லை அங்கே வந்து பல ப்ராப்ளம் இருக்குது. படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, மைக்ரேஷன். இப்போ நம்ம ஊரில் எல்லா ஊர்லேயும் பீகாரி வந்து வேலை செய்கிறான்.
ஆமா.
ஸோ பீகாரில் வேலை இல்லை, படித்த இளைஞருக்கு வேலை இல்லை. இந்த கவர்மெண்ட் சர்வீஸ்க்கெல்லாம் எக்ஸாம் நடத்திக்கிட்டே இருக்காங்க, கொஸ்டின் பேப்பர் அவுட் ஆகிடுது முன்னாடியே. இதெல்லாம் பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. இதெல்லாம் ப்ராப்ளம் சால்வ் ஆகி பீகாரை வளர்ச்சி பாதைக்கு கூட்டிகிட்டு போக முடியுமா கூட்டிகிட்டு போக முடியாதாங்கிறது தான் கேள்வி.
ம்.
இதில் காங்கிரஸும் தேஜஸ்வியும் சொல்கிறது முத்துப்புள்ளி வைக்கணும்னா இபிசி எக்ஸ்ட்ரீம் பேக்வேர்ட் கேஸ்ட்டுக்கு அவங்க ரைட்ஸ் கொடுக்கணும். முன்னாடியே நிதிஷும் தேஜஸ்வியும் ரெண்டு பேரும் ஆட்சி பண்ணும்போது ஒரு கேஸ்ட் சென்சஸ் எடுத்தாங்க.
ம்.
அந்த ஃபிகர்ஸை வெளில விடணும். இந்த தமிழ்நாட்டில் வந்த மாதிரி அறுபத்தி ஒம்பது பர்சன்ட் ரிசர்வேஷன் கொண்டு வரணும். அதை நைன்த் ஷெட்யூலில் போடணும்.
ம்.
நைன்த் ஷெட்யூலில் போட்டுட்டு முடிஞ்ச மட்டும் எவ்வளோ பேருக்கு முடியுதோ கவர்மெண்ட் ஜாப் கொடுத்து ஒரு தலைமுறையை தூக்கி விட்டால் தான் திரும்பி பீகார் சரியாகும். ஏன்னா ஜார்க்கண்டுன்னு தனியாக பிரிக்கும்போது இந்த பணம் கூடிய மினரல்ஸு எதெல்லாம் நேச்சுரல் ஜம்ஷெட் டாடா அயர்ன் ஸ்டீலில் இருக்கிற ஜம்ஷெட்பூர் அதெல்லாம் ஜார்க்கண்டுக்கு போயிடுச்சு, எல்லாமே ஜார்க்கண்டுக்கு போயிடுச்சு.
தன்பாத் எல்லாமே
இன்றைக்கி இவங்கள்ட்ட ஒன்றுமே இல்லை பீகாரில். அது இதுக்கு தான் வழின்னு பிரதமர் மோடியும் நான் நிதிஷும் நான் தின இவங்களுக்கு ஸ்பெஷல் பேக்கேஜ் தரேன், அதை தரேன் இதை தரேன்னு சொல்லி டபுள் இன்ஜின்னு அது இதுன்னு சொல்லி இருபது வருஷமாக ஒன்றும் பண்ணலைங்கிறது கிளியராக தெரியுது.
டபுள் என்ஜின் கவர்மெண்ட்.
இந்த இருபது வருஷத்தில் ஒன்றும் பண்ணாததை கடைசி நிமிஷத்தில் ஒரு பத்தாயிரரூபா கொடுத்து இதை சரி செய்ய முடியுமா அப்படிங்கிறது தான் இந்த கேள்வி. இதில் இப்போ ஒரு மூணாவது பிளேயர் பெருசாக எமர்ஜ் ஆகியிருக்காரு. நேற்று வந்த செய்தி வரைக்கும் அவர் வந்து நான் வந்து தேஜஸ்விக்கு அகேன்ஸ்டாக ஃபைட் பண்ண போகிறேங்கிறார்.
அவரோட பிரச்சாரத்தையே வந்து இவரோட தொகுதியிலேருந்து தான் ஆரம்பிக்கும்.
இது பேசிக்கலி என்ன பண்ணுறாருன்னா அவர் பிஜேபி ஓட்டை பிரிக்கிறார்.
ஓ! இதான் ஸ்ட்ராட்டஜி.
அவர் ஸ்ட்ராட்டஜி ரெண்டாயிரத்தி பதினாலில் மோதியை பில்லியன் ட்ரீம்ஸ்ன்னு சொல்லி மோதியை ஜெயிக்கிறதுக்கு வேலை செஞ்சவர் இப்போ மோதிக்கு அகேன்ஸ்டாக
ம். ஆனா இப்போ இது வந்து ஒரு மும்முனை போட்டியை நோக்கி பீகார் போயிடுச்சுன்னு சொல்லலாம்.
டெஃபினட்டாக மும்முனை போட்டி தான். ஒரு போ ஒரு குரூப்புக்கு ஏழு பர்சன்ட் ஓட்டும், மீதி ரெண்டு.
அது ஒரு கன்ஃபியூசிங்காக இருக்குது. ஏன்னா நீங்கள் நீங்கள் அதை சொன்னதுனால கரெக்டாக சொல்கிறீங்க. தேஜஸ்வி ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்காரு, Prashant Kishore ரெண்டாவது இடத்துல இருக்காரு, நிதிஷ் மூணாவது இடத்துல இருக்காரு.
Kishore sir BJP
பிஜேபியிலேருந்து முகமாவே யாருமே
இல்லை. வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன் கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன் கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். வணக்கம், இது ஆனந்த் ஸ்ரீனிவாசன். இது என்னோட பர்சனல் சேனல். மணி பேச்சுக்கு தனியாக ஒரு சேனல் இருக்குது, அது டெலிகிராஃப் சேனல். இது என்னோடய பர்சனல் சேனல். நான் என்ன நினைக்கிறேன், நான் வந்து தத்துவ பேச்சை பற்றி என்ன பேசுகிறேன், நான் வந்து பொருளாதாரத்தை பற்றி என்ன நினைக்கிறேன், ஜென்ரல் பொருளாதாரத்தை பற்றி நினைக்கிறேன், என் ஐடியாலஜியை பற்றி நான் என்ன நினைக்கிறேன், என்னோடய ஃபிலாசபி, என்னோடய நம்பிக்கை, ரமண மகரிஷி, சார்லி மங்கர் பற்றிலாம் என்ன நினைக்கிறேன்னு இதில் பேசுவேன். இதில் வீடியோ அப்டேட் அப்பப்போ வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்ன நீங்கள் பர்சனலாக ஃபாலோ பண்ணுறீங்க. இது மணி பேச்சு இல்லை, இது இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை.